The customer you're trying to reach is not available.
டேய், என்னடா அவசரமா கூப்டு இருந்த? என்னடா ஒரு மாதிரியா இருக்க, என்னாச்சு? டேய் உன்னதான், என்னாச்சு?
டேய் இல்லைடா, நானும் மதுவும் லிவிங்கில் இருந்தோம்ல, ஒரு சிக்ஸ் டு செவன் மந்தில் மேரேஜ் பண்ணிக்கலாம் தான் இருந்தோம்.
சரி. ம்,
ஆனால் அதுக்குள்ளே உங்கள் அப்பா வந்து கூப்பிட்டு போயிட்டார்.
அதுவும் கரெக்டு தானே. டேய், நீ லிவிங்கில் இருக்கும்போது என்னடா சொன்ன? அந்த மாசத்துல கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொன்னேன். இப்போ ஒரு வருஷம் ஆச்சு. அப்போ அவங்க அப்பா வந்து கூட்டிகிட்டு போகாம என்ன தூக்கி வச்சு கொஞ்சம் வாங்களா?
டேய் நான் தான் நேற்றே உன்ட்ட சொன்னலடா, நான் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு ப்ராஜெக்ட் ஆச்சு பண்ணணும்டா, பிஸ்னஸ் ஸ்டார்ட் அப் பண்ணணுன்னு.
அப்படி இல்லை மச்சான், ஃபர்ஸ்ட் அவளை கல்யாணம் பண்ணு, அப்புறம் எல்லாம் செட் பண்ணு. போ போ மது உனக்கு சப்போர்ட்டிவாக இருப்பால. இது புரிஞ்சுக்க மாட்டேற. இங்கே பாரு, ஃபர்ஸ்ட் அவங்க வீட்டில் போய் இது வேற. ஆ சொல்டா. ஆமாம் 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 ஆமாம், சரி சார், நான் வரேன் வரேன். இங்கே பாரு, ஃபர்ஸ்ட் அவங்க வீட்டில் போய் பேசி கல்யாணம் பண்ணுற வேலையை பாரு, சரியா?
ம்
சரி மச்சான், பக்கத்தில் கொஞ்சம் வேலை இருக்கேன், நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஆ.
ம்
என்ன மஞ்சு, நான் இல்லாம இத்தனை நாள் அப்பாவோட ஜாலியா ரொமான்ஸ் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க போலயே.
ஏண்டி, நீ தான் உங்க அப்பா சொன்னார்னு உடனே கிளம்பி வந்துட்ட. பாவண்டி அந்த கவின் எவ்வளோ ஃபீல் பண்ணுவான்.
மா விடுமா, கொஞ்ச நாள் உன் கூட இருந்துட்டு போறேன், அவன் ஃபீல் பண்ணிட்டு போறான்.
அதெல்லாம் அவன் பண்ண மாட்டான். ஏன்னா உன்னை கூப்பிட்டு வந்த ரெண்டு நாள்லயே இந்நேரத்தில் உன்னை பார்க்க வந்திருப்பான்ல.
அப்படிலாம் இல்லைங்க, அவன் ஏதாவது வேலையா இருந்திருப்பான்.
ம்.
ஏய் போடி, நீ போய் ஃபோன் பண்ணி பேசு. அவன் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டான்ல.
அட ஏமா நீ வேற, அவனே கால் பண்ணுவான். அப்படி இல்ல நீ வேணா பாரேன், ஒரு வாரத்துல இங்க வந்து நிப்பான். ம்.
நல்லா வருவான் வருவான், போய் வேலையை பாருங்க.
Hi uncle.
உன்னை தான் வர வேண்டாம்னு சொன்னேன்லப்பா. சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி ஐடியா இருந்தால் உள்ளவா, இல்லைன்னா அப்படியே போயிடு.
யாருங்க? வாங்க மாப்ள, உள்ள வாங்க மாப்ள. நீங்க போங்க. வாங்க மாப்ள, உள்ள வாங்க.
மாப்ள, அவர் பேசின எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க.
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஓகே தான்.
எப்படி இருக்கீங்க? அம்மா அப்பாலாம் எப்படி இருக்காங்க?
ஆ நல்லா இருக்கு, எல்லாரும் நல்லா இருக்காங்க.
மாப்பிள்ள, உங்க ஒர்க் எப்படி போயிட்டு இருக்கு?
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல ஆண்டி, ஓகே தான். எங்கே போயிட்டா இவ? ம், இங்கேயும் காணோம். அ, மது.
மதுவா ரூம்ல தான் இருப்பா. ஐயோ இருங்க, நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஆண்டி ஆண்டி அதெல்லாம் ஒன்றும் பரவ ஆண்டி பரவாயில்ல ஆண்டி.
இல்ல இல்ல இருங்க, நான் சொல்றேன்ல. இல்ல இருங்க.